எப்படியாகிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற பவுலின் தணியாத தாகத்தை அவருக்குள் ஏற்படுத்தின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாட்டியாலா என்ற கிராமத்தில் மாபெரும் செல்வந்தரான சீக்கிய பெற்றோருக்கு மகனாக பிறந்தார் கர்த்தார் சிங். இவரது தந்தை தன்னுடைய குமாரன் சிறந்தவனாக வளர வேண்டும் என்று விரும்பியதால் சகலவிதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். சிறுவயதிலேயே கிறிஸ்துவ மத கோட்பாடுகளில் ஆர்வம் காட்டிய இவர் வேதாகமத்தின் சத்தியங்களில் தன் மனதை பறிகொடுத்தார். எந்த அளவுக்கு இயேசுவின் வார்த்தைகளை நேசித்தாரோ அந்த அளவுக்கு அவரது பாவ வாழ்வு அவரை விட்டு உருண்டு ஓடியது. இறுதியில் தன்னை இயேசுவுக்கு முற்றிலுமாக அர்ப்பணித்தார். கர்த்தார் சிங் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் தன்னுடைய வீட்டிலிருந்து வெறுமையாக துரத்தப்பட்டார். ஆனால் இவர் பாட்டியாலாவில் உள்ள கிராமங்களிலும் பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பஞ்சாபில் அநேக இடங்களில் சுவிசேஷத்தை அறிவித்த இவர் உயர்ந்த மலைகளை தாண்டி திபெத் நாட்டிற்கு பயணமானார். அங்கு புத்த பிட்சுக்கள் இவரை போதகத்தை எதிர்த்தனர். ஆயினும் கிறிஸ்துவின் அன்பை தன் வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டி சிலரை கிறிஸ்துவண்டை வரச் செய்தார். எப்படியாயினும் அம்மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தன் அழைப்பில் உறுதியாக காணப்பட்ட இவர் தெரு தெருவாக சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். அரசாங்கத்தின் உத்தரவின்றி உள்ளே வந்துள்ளான் என்று இவரை குற்றம் சாட்டி சிங்காமின் தலைவனிடத்தில் கொண்டு சென்றார்கள். தலைவன் இவருக்கு மரண தண்டனை விதித்த போதிலும் தன் விசுவாசத்தை மறுதளிக்காமல் மக்களுக்கு கிறிஸ்துவின் செய்தியை எடுத்துரைக்க ஆரம்பித்தார். இதனால் இவரை ஓர் ஈர எருமைத்தோலில் வைத்து தைத்து வெயிலில் போட்டனர். வெயில் ஏற ஏற தோல் சுருங்கி இவர் எலும்புகள் உடைய ஆரம்பித்தன. சுற்றி நின்றோர் பரிகாசம் செய்ய இவரோ இயேசுவே உண்மையான தெய்வம் என்று அவர்களுக்கு அறிவித்து கொண்டே இருந்தார். ஒரு முறையாகிலும் கதறி அழாமல் அந்த கொடிய வேதனையை அமைதியாக சகித்து ஆண்டவரின் கரத்தில் தன் ஜீவனை கொடுத்தார். சாது சுந்தர் சிங் இவர் வாழ்வால் மேலும் உற்சாகம் பெற்றார். அன்பரே, ஆண்டவர் அனுப்பும் இடத்திற்கு நாம் போக தயாரா?
உண்மையாகவே என்னால் முடிந்ததை செய்த போதிலும் எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியவில்லையே என்று கர்த்தார் சிங் தன் வாழ்க்கையின் குறிப்பிலே எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவரே, என்னை நீர் படைத்த நோக்கத்தை நான் நிறைவேற்ற எனக்கு கற்றுத்தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.